நான் ஒரு இயற்கை ஆர்வலர். இந்த இயற்கை சார்ந்த பயணங்கள்ல கடந்த 6 வருடங்களா பள்ளி மாணவர்களை சந்திக்கிற பயணத்துல நாம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இயற்கை மேல ஒரு குறைந்தபட்ச ஒரு கரிசனம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. குறைந்தபட்சம் தான், மிக குறைந்தபட்சமாவது இயற்கை மேல மாணவர்களாகிய நீங்க அல்லது மனிதர்களாகிய நீங்க அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவது என்பதற்காகவும் இங்க இருக்கிற நுண்ணுயிரிகளை எல்லாம் பல்லுயிர்களை எல்லாம் நேசிக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச சிந்தனை வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமர்வு. சரிங்களா? இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துக்கு கீழாக நம்ம மாணவர்களை தொடர்ந்து வார இறுதிகளில் சந்திச்சுட்டு இருக்கோம். என்ன சார் புதுசா சொல்ல போறீங்க? ஏனென்றால் உலகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம வெறும் புத்தக அறிவை மட்டும் நாம் திணித்து கொண்டிருந்தா அதுல எந்த பயனும் கிடையாது. சரியா? அதனாலதான் இந்த வீக்கெண்டு பயணங்கள்லாம் முடிந்த வரைக்கும் குறைந்தபட்சம் இந்த ஒரு நாள்ல இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள்ல சூழலியல் நடக்கிற பிரச்சனைகளை ஒரே நாள்ல நம்மளால சொல்லி விரிவிக்க முடியாது, ஆனா விவரிக்க முடியாது. இருந்தாலும் குறைந்தபட்சமாவது உங்களுக்கு இந்த அடிப்படை புரிதலும் இந்த உணர்வும் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த களப்பயணங்கள். சரியா? அதுல ரேச்சல் கார்சன் அப்படிங்கிறவரை பத்தி அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அவங்க 1962 வந்தது அந்த புத்தகம். சரிங்களா? இப்ப கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலாயிடுச்சு அந்த புத்தகம். அந்த புத்தகம் இந்த உலகத்துல பேசிய விஷயம் ரொம்ப மிகப்பெரிய முதலாளி வர்க்கத்துக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அந்த புத்தகத்தோட பேரு மௌன வசந்தம், சைலண்ட் ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மௌன வசந்தம். இந்த புத்தகம் என்ன பேசுதுன்னா, பறவைகளோட அழிவை விவசாயத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. எப்படி சார், என்ன நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு. விவசாயங்கள்ல பயன்படுத்துற ரசாயனங்களும் அதிகப்படியான பூச்சிக்கொல்லிகளும் காற்றிலும் நீரிலும் கலந்து அது தாவரங்களுக்கு சென்று மிகப்பெரிய பேரழிவுகளை உருவாக்குது அப்படின்னு இந்த புத்தகம் ஒரு முன்னுரையை வைக்குது. அப்ப உலக நாடுகளில் எல்லாம் கார்பரேட் நிறுவனங்களும் பெரிய பெரிய நிதி நிறுவனங்களும் உரங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களும் இதுல மிகப்பெரிய எதிர்ப்புகளை சொல்லுச்சு. அதே நபர்கள், பெரும் பெரும் முதலாளிகள், கார்பரேட் நிறுவனங்கள் அதே புத்தகங்களுக்கு விருதுகளும் கொடுத்தாங்க. அது ஒரு தனி கதை. அவங்க பதிவு பண்ணது என்னன்னா, பிபிஎம் சொல்லக்கூடிய பார்ட்ஸ் பெர் மில்லியன், காற்றில் இருக்கக்கூடிய மிக குறைந்தபட்ச நீர்கள்லையும் காத்துலையும் இந்த விஷம் பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்ன விஷம் பரவிட்டு இருக்கு சார்? உதாரணமா டிடிடி அப்படின்னு ஒரு கெமிக்கல் எங்க பயன்படுத்துறோம்? காய்கறி பயிர்கள்ல பயன்படுத்துறோம். சரிங்களா? இந்த மாதிரி பல்வேறு ரசாயனங்களை விவசாயிகள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாம் உலகப் போர்ல பயன்படுத்தப்பட்ட மீதி இருக்கிற வெடிபொருள்களை எல்லாம் உரங்களா மாத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. உதாரணமா யூரியா எடுத்துக்கலாம். இப்ப பயன்படுத்துற யூரியா அதிகமா நீங்க இந்த உரங்களை, பூச்சிக்கொல்லிகளை, ரசாயனங்களை பயன்படுத்தினா உங்களுக்கு அதிக விளைச்சல் வரும்னு சொன்னாங்க விவசாயிகள். என்னோட அப்பா விவசாயி தான். உங்க குடும்பம் பெரும்பான்மையான குடும்பங்கள் விவசாய குடும்பங்களா இருந்திருக்கும். இப்ப மாறிக்கிட்டே இருக்கு, தொழில்களை மாத்திட்டே வரோம். நம்ம கேட்டா வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு மாயையில சிக்கியிருக்கோம். இப்ப இந்த விவசாயிகள்கிட்ட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? இந்த உரத்தை அடிச்சா, இந்த பூச்சிக்கொல்லியை அடிச்சா வயல்ல இருக்கிற எல்லா பூச்சிகளும் செத்துவிடும், எல்லா பூச்சி புழுக்களும் செத்துவிடும், நிறைய விளைச்சல் வரும், நிறைய காய்க்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க விவசாயிகள் மத்தியில. அதுக்கப்புறம் அடுக்கடுக்கான கம்பெனிகள், உர கம்பெனிகள் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, வெவ்வேறு பேர்கள்ல விஷங்கள். நம்மோட தமிழ் சமுதாயத்துல, சமூகத்துல பூச்சிக்கொல்லி என்பது ஒன்று இல்லை. பூச்சி விரட்டி தான் இருந்தது. பூச்சியை விரட்டக்கூடிய கலாச்சாரம் தான். எல்லாவற்றையும் அடித்து நான் தான் இந்த பூமியின் எஜமானன் என்று சொல்லக்கூடிய அந்த முறையோ, அந்த பண்போ, அந்த குணமோ தமிழர்களோட கலாச்சாரத்துல இல்ல. ஆனா இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க? பூச்சிகளை கொன்று விட்டால் விவசாயம் நன்றாக வரும் அப்படிங்கிற ஒரு பிரம்மையை கொண்டு வராங்க. அப்ப இந்த உரங்களை பயன்படுத்துங்கிறாங்க. எந்த விவசாயிகளுக்கும் அனுபவ அறிவு இருக்கும், படிப்பறிவு இல்லை. எந்த கெமிக்கல் பயன்படுத்தினா எந்த பூச்சி சாவும், எந்த பறவை சாவும் அப்படிங்கிற புரிதல் இல்லை. எனக்கும் சரி, எங்க அப்பாவுக்கும் என்னோட மூதாதையர்களுக்கும் அந்த அறிவு இல்லை. ஒரு ஒரு விஷத்தை தெளிச்சோம்னா பூச்சிகள் சாகும், இது மட்டும் தான் தெரியும். பூச்சிகள் இறந்துவிடும், அந்த உணவு சங்கிலி பாதிக்கப்படுது. மீதி உள்ள விஷம் எங்க சாகும், எங்க போகும்? இதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது, நல்ல பூச்சி கெட்ட பூச்சி ரெண்டு இருக்கு. வயல்களுக்கு பூச்சிகளையே திங்கக்கூடிய நல்ல பூச்சி இருக்கு, கெட்ட பூச்சி திங்கக்கூடிய நல்ல பூச்சின்னு இருக்குது. அந்த நல்ல பூச்சியும் செத்து போகும், கெட்ட பூச்சியும் செத்து போகும். மீதி உள்ள விஷம் எங்கே செல்லும்? இந்த மீதி உள்ள விஷம் எங்க செல்லும்னா தாவரங்களோட வேர்களுக்கு செல்லும், வேர்களிலிருந்து தாவரத்துக்கு செல்லும், தாவரத்திலிருந்து அது கத்திரிக்காய்க்கோ தக்காளிக்கோ நெல்லுக்கோ நாம சாப்பிடுற பயிருக்கு போகும் மறைமுகமாக. விளைச்சல் என்னமோ வந்தது அதுதான். பஞ்சம்லாம் போக்கியது. பசுமை புரட்சின்னு சொன்னாங்க, பச்சை புரட்சின்னு சொன்னாங்க, வெண்மை புரட்சின்னு சொன்னாங்க. இவங்க செய்த புரட்சிகள்லாம் சரிதான். நமக்கு பஞ்ச தட்டுப்பாடை தீர்த்தது, உணவு பற்றாக்குறை தீர்த்தது. ஆனா மறைமுகமாக நோயை கொண்டு வந்துட்டாங்க. விஷயம் புரியுதுங்களா? நிறைய காய்ச்சிது, காய்ச்சதெல்லாம் விஷமாயிடுச்சு. நிறைய விளைஞ்சது, விளைஞ்சதெல்லாம் விஷமாயிடுச்சு. இதை தெரியாமலேயே காலங்காலங்காலமாக என்னுடைய மூதாதையர்களும் நான் என்னுடைய தலைமுறையும் என்னுடைய குழந்தையும் இப்ப ஒவ்வொரு தட்டுகள்லையும் ஒரு பகுதி பொரியல் மாதிரி விஷத்தை சாப்பிடக்கூடிய ஒரு விஷயத்துல வந்துட்டோம்.
கட்டுக்கடங்காத சக்கரை நோயாளிகள் வந்துட்டாங்க. காரணம் என்ன? உணவுல இருக்கிற சக்தி இல்ல, உணவுல இருக்கிற பலம் இல்ல, உணவுல இருக்கிற நோய் எதிர்ப்பு தன்மை இல்ல, குறைஞ்சிருச்சு. இதுக்கு காரணத்துக்கு பின்னாடி இருக்கிறதா அந்த விஷயத்துல அந்த புத்தகத்துல பேசுறாங்க. ரேச்சல் கார்சன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், ஒரு அறிவியலாளர், ஒரு சூழலியல் செயற்பாட்டாளர், அவர் சொல்ற விஷயம் இதுதான், மௌன வசந்தம் அப்படிங்கிறது. இன்றும் 60 வருஷத்துக்கு பிறகும் மிகப்பெரிய பல லட்ச பிரதிகள் விற்கப்பட்ட அந்த புத்தகம் அது. இந்த புத்தகத்துல பேசுறது என்னன்னா, மௌன வசந்தம், அந்த ஒளி குறைஞ்சிருச்சு. எதோட குறைஞ்சிருச்சு? பறவைகளோட அழிவை தான் அதுல அவர் வந்து சொல்றாரு. இது 60-70 வருஷத்துக்கு முன்னே ஒருத்தர் பேசியிருக்காரு. 60-70 வருஷத்துக்கு முன்னே இந்த சூழலியல் தாக்கங்கள் என்ன, இதுல இருக்கிற கன்னிகள் எப்படி எல்லாம் பிரியுது, உணவு சங்கிலி எப்படி பிரச்சனையாகுது, உலகத்திலேயே அதிகமான இருக்கிறது பூச்சிகள் தான். இந்த பூச்சிகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்றதற்காக பரிணாம வளர்ச்சியில இயற்கையே படைக்கப்பட்ட ஒண்ணுதான் பறவைகள். அப்ப இந்த பறவைகளை எல்லாம் நாம் விஷம் வைத்து கொன்றுவிட்டால், அல்லது இந்த உணவுகளுக்கு பறவைக்கு செல்லக்கூடிய உணவுகள் எல்லாம் விஷம் பரவிட்டால் பறவை அழிந்துவிடும். பறவை அழிந்து விட்டால் உலகத்துல பூச்சிகளோட வெட்டுக்கிளிகளோட எண்ணிக்கை அதிகமாயிடும். இப்ப இந்த பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாயிட்டா உணவு தட்டுப்பாடு இன்னும் பயங்கரமாயிடும். உணவோட விலை ஏறி போகும். உணவை தயாரிக்கிறதே மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். இருக்கிறவன் காசு கொடுத்து வாங்கி தின்னுப்பான், இல்லாத நாம எங்க போவோம்? அப்ப இதுக்கு காரணம் என்ன? விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லிகள். இந்த கான்செப்ட் தான் அந்த புத்தகத்துல ரேச்சல் கார்சன் அப்படிங்கிறவங்க மௌன வசந்தம், சைலண்ட் ஸ்பிரிங் அப்படிங்கக்கூடிய அந்த புத்தகத்துல பதிவு பண்ணிருக்காங்க. 70 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் பேசியிருக்காங்க, அதை பத்திய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏன் நம்ம மாறல அப்படிங்கறத என்னோட கேள்வி. அப்ப இந்த சுற்றுச்சூழல் கல்வியை யாரு உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பா? ஒரு படம் வந்தால், ஒரு திரைப்படம் வந்தால் அதை பத்தி விவாதிக்கவும், அதை பத்தி விவரிக்கவும், விமர்சனம் செய்யவும் எவ்வளவோ போட்டியாளர்கள், யூடியூப் சேனல், பேஸ்புக் எவ்வளவோ நபர்கள் இருக்கிறார்கள். நம்மை சுற்றி இவ்வளவு விஷங்கள் கலந்து கிடக்கிறது, பல்லுயிர் சூழல் பாதிக்கப்பட்டு கிடக்கிறது, எல்லா உயிர்களையும் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரழிவுகளுக்கெல்லாம் மனிதன் ஒரு காரணமாக இருக்கிறான். இதை யார் கொண்டுட்டு போய் சேர்ப்பாங்க? எங்கேயோ ஒரு ஊருக்கு ஒரு ஆலமரம் என்பது போல ஏதோ ஒரு தலைவர், யாரோ எங்கேயோ ஒரு சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்களும் சூழலியல் சார்ந்த கருத்தாளர்களும் எழுத்தாளர்களும் எங்கேயோ ஒருத்தர் என்னை போல கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் படித்தும் தெரிந்தும் ஒரு தூக்கம் இல்லாம இந்த சமூகத்துக்காக, இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு மாணவர் சந்திப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ வார இறுதி பயணங்கள்ல இதே போல ஒவ்வொரு மாணவர்கள்லையும் இளம் பிஞ்சுகள் நீங்க இந்த குழந்தைகள் மனதில் நல்லதை விதைப்பதாக, அந்த காரணமாக நாம இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வை உங்கள்ட்ட விதைப்பதற்காகவும் மற்றும் களப்பணியில் நீங்க ஈடுபடுவீங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டம் மூலியமா உங்கள்ட்ட நாம வர வர வெவ்வேறு மாணவர்களை சந்திச்சிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு அவரு அந்த அந்த மௌன வசந்தம் என்ன தெரியுமா, அந்த காலப்போக்குல அவர் சொன்னதை கடந்த 60 வருஷத்துல பறவைகளோட எண்ணிக்கை உலகத்துல குறைஞ்சிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா. உதாரணமா ஒரு ஒரு பூச்சியை தின்ன பறவை இறந்து போகுது. காரணம் என்னன்னா அந்த பூச்சி பூச்சி மருந்து அடித்து கொல்லப்பட்டிருக்கிறது. அதோட உணவில் விஷம் கலப்பதற்கு யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தார்? முதல் கேள்வி. எங்கேயோ இருக்கிற ஒரு பறவைக்கு உணவு பூச்சி, ஆனால் உன் உணவுல வந்து படுதுன்னு அதை கொல்றதுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? அதுக்கு விஷம் கொடுத்து அந்த விஷம் இன்னொரு பறவையை தாக்கி பல்லாயிரக்கணக்கான பூச்சிகளை உண்ணக்கூடிய அந்த உணவு சங்கிலியில் இருக்கக்கூடிய அந்த முதன்மையான பறவை, அந்த பறவையை கொல்றதுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? இதை யாரு கேள்வி கேட்பா? இதுக்கு முதல்ல நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். இப்ப எப்படி ஒரு பறவை கொல்லப்படுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி சிட்டுக்குருவிகள் நிறைய இருக்கும், கிராமங்கள் தோறும் நிறைய கூட்டம் கூட்டமா இங்கும் அங்கும் கிராஸ் பண்ணி நிறைய போயிருக்கும். அதுக்கு முன்னாடி சாரோட காலங்கள்ல, இன்னும் முந்தைய காலங்கள்ல 40 வருஷத்துக்கு முன்னா அவ்வளவு பறவைகள் இருந்திருக்கும். பறவைகளோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சே. காரணம் என்ன? நாம பயன்படுத்தக்கூடிய இந்த பூச்சிக்கொல்லி. இதை 60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த புத்தகத்துல பதிவு பண்ணிருக்காங்க. ரேச்சல் கார்சனுங்கிறவங்க சைலண்ட் ஸ்பிரிங், மௌன வசந்தம் அப்படிங்கிற அழ வள்ளியப்பன் அவர் வந்து இந்த புத்தகத்தை வந்து மொழிபெயர்த்திருக்கிற தமிழ்ல. இந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்க நமக்கு சூழல் மேல ஒரு அன்பும் ஒரு கரிசனமும் ஒரு ஒரு புரிதலும் ஒரு உணர்வும் வந்திருக்கு. உயிரிகளை கொல்லக்கூடிய அதிகாரம் நமக்கு யார் கொடுத்தாங்க, அதை ஏன் நம்ம இப்படி உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கு. நிச்சயமா இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்களை படிக்கும்போது உங்களால தூங்கவே முடியாது. எவ்வளவோ என்ஜினியர்ஸ் உருவாகுறாங்க, எவ்வளவோ டாக்டர்ஸ் உருவாகுறாங்க, கலெக்டர்ஸ் உருவாகுறாங்க, வக்கீல்கள் உருவாகிறார்கள். சுற்றுப்புற புரட்சியாளர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமர்வு உங்களுக்கு இப்ப போயிட்டு இருக்கு. இதில் யாராவது ஒருவர் வந்து இந்த சுற்றுச்சூழலுக்காகவும் சூழல் சார்ந்தும் யாராவது ஒரு ஆள் இணைந்து வரமாட்டீங்களா? டாக்டர்ஸ் வருவீங்க, கலெக்டர் வருவீங்க. இந்த சுற்றுச்சூழலை காப்பதற்காக ஒரு ஆள் இந்த கூட்டத்திலிருந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சந்திப்பு. அப்ப சுற்றுச்சூழல் சார்ந்த நூல்களை வாசியுங்கள், யூடியூப்ல நிறைய பாருங்க, நிறைய விஷயங்களை இது சம்பந்தமா தெரிஞ்சுக்கிங்க. இன்னும் அந்த புத்தகங்கள்ல நிறைய தகவல் இருக்கு. இந்த தகவல் ஒன்னொன்னும் ஒரு பேர் அதிர்ச்சியை தருகிறது நமக்கு. ஐயோ, இவ்வளவு பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, இவ்வளவு விஷத்தை பயன்படுத்துறோமா, நம்ம பயன்படுத்துற சோப்புல வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு வந்து ரசாயனங்கள், கெமிக்கல், ரொம்ப வந்து பல உயிர்களை கொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும். இதை படிக்க படிக்க ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருந்தது. அப்போ ஒரு நம்ம நீங்களாம் ஒரு படிச்சு ஒரு வேலைக்கு போவீங்க. ஒரு வேலைக்கு போன பிறகு நீங்க இந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு கொண்டுட்டு போகணும், மற்றவங்களோட சேர்ந்து செயல்படணும். என்ன செய்ய வேண்டும் என்பது, நாம் வாழும் வாழ்க்கை மற்ற உயிரை பாதிக்காத வண்ணம், மற்ற உயிரை பாதிக்காத வண்ணம் நாம ஒரு இந்த பூமியில நாமளும் ஒரு சக மனிதர் தான், சக உயிரிதான் என்று சக உயிர்களை நேசித்து நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் ஒரு பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு அருமையான அமர்வை நம்ம கூட்டியிருக்கோம்.
இந்த சின்ன பகிர்வு உங்கள்கிட்ட பகிர்ந்த ஒரு விஷயம், உங்க மனசுல ஒரு விஷயத்த விதைச்சிருக்கோம். இந்த விதை இன்னும் 5 வருடங்களில் 10 வருடங்களில் மிகப்பெரிய விருட்சமாக வந்து இந்த சூழலியல் காக்க நீங்கள் இணைவீர்கள் என்று நம்புகிறோம். மாவட்ட ஆட்சியரும் அதை தான் விரும்புகிறார். அந்த வகையில உங்களுக்கு இன்றைய அமர்வு, முதல் அமர்வு இத்துடன் முடிகிறது. இந்த மௌனங்களை எல்லாம் நீங்கள் கலைத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு களத்துல நீங்க அதுக்கு வரணும் சார் அப்படின்னு ஏதோ ஒரு வினாவோட இந்த பகுதியை நம்ம நிறைவு செய்யறோம். ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பேசுனதை வச்சு ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் மனசுல இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும் கேள்வி. ஒண்ணும் தெரியாதவங்க கூட, எதுவுமே தெரியாதுன்னு சொல்றவங்க கூட ஒரு கேள்வி மனசுல தோன்றிருக்கலாம். அந்த கேள்வி கேளுங்க பார்க்கலாம் குயிக்கா. நான் பேசுனதை வச்சு சார் நீங்க இப்படி சொன்னீங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசுல ஒண்ணு தோணி இருக்கும், அதை கேள்வி பார்க்கலாம். வேகமா வேகமா.
ஏ கேள்வி கேட்டால் பரிசு தருவார்ப்பா.
அவன் உங்களுக்கான பரிசுலாம் இருக்கு
கெம்மாடி பேச மாட்டார், நிறைய தருவார். கேள்றா கேள்றா, யார்கிட்டடா கேட்க போகிற?
நிச்சயமா. அது எங்க தெரியும், டேபிள் இருக்கு பாரு, பாஸ் பண்ணீங்க.
கேள்றா கேள்றா கேள்றான்னா ஒரு பேர் கேட்க மாட்டேங்க பாரு.